என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் சூரியன் தொடர்பான ஒரு வித்தியாசமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பெற்றோர்கள் தயவு செய்து இந்த காணொலியை நீங்களும் பார்த்து உங்கள் பிள்ளைங்களுக்கு விளக்கி சொல்லுங்கன்னு பணிவன்போடு கேட்டுக்கிறேன். நிழல் இல்லாத நாள், ஜீரோ ஷேடோ டே அப்படின்னு சொல்கிறாங்க. வானத்தில் வந்து வான இயலில் வந்து எத்தனையோ அரிய நிகழ்வுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம பிரமிக்க வைக்கிது, சிலிர்க்கவும் வைக்கிது சில விஷயங்கள். அப்படித்தான் இந்த நிழல் இல்லா நாளும் நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தருது. நிழல் இல்லாத நாள் அப்படின்னா என்ன? இந்த நாள் ஏன் மிகவும் அரிதான நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது பார்க்கலாமா? எப்போதுமே சூரிய ஒளியின் கீழ் நாம் நிற்கும்போது என்னாகும்? இல்லை நடக்கிறோன்னா என்னாகும்? நம்மளோட நிழல் வந்து கீழே விழும், பூமியில் விழும். காலையிலனா மேற்கு நோக்கி விழும், ம மத்தியானம் இல்லை சாயங்கால நேரத்துலனா கிழக்கு நோக்கி விழும். ஏன்னா காலையில் கிழக்குலேருந்து சூரியன் உதிக்குது, மேற்கை நோக்கி போகுது. அப்போ மதியம் வரைக்கும் அது வந்து நம்மளோட நிழல் மேற்கு பக்கமாக விழும். அதுக்கப்புறம் மதியம் அப்புறம் அதை தாண்டினதுக்கப்புறம் சாயந்தரம் வரைக்கும் சூரியன் வந்து மேற்கு பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகிறதுனால நம்மளோட நிழல் நமக்கு பின்னாடி கிழக்கு நோக்கி விழும். இந்த மாதிரி இது போன்ற நேரங்களில் நம்முடைய நிழல் வந்து எப்படி விழும்? பூமியில் விழும். ஆனால் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் செங்குத்தாக நிழல் விழுகிறது. இந்த நாட்களில் நண்பகலில், அதாவது மத்தியான நேரத்தில் நம்மளுடைய நிழல் நீளாமல் காலடியின் கீழேயே அமையும். இதற்குத்தான் நிழல் இல்லா நாள் அல்லது பூஜ்ய நிழல் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆங்கிலத்தில் ஜீரோ ஷேடோ டே. ஷேடோனா உங்களுக்கு தெரியும், நிழல். சுருக்கமாக சொல்லணும்னா பூமியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியின் மீது சூரிய கதிர்வீச்சு நேர் செங்குத்தாக அப்படியே பர்பண்டிகுலராக விழக்கூடிய நாள் இது. இந்த ஜீரோ ஷேடோ டே பொதுவாக ஒரு வினாடியின், அதாவது ஒரு செகண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு வினாடியின் ஒரு பகுதியே நீடிக்கும் அப்படின்னா கூட அதன் விளைவுகளை இரண்டு நிமிடங்களுக்கு பார்க்க முடியும் அப்படின்னு வானியலாளர்கள் சொல்கிறாங்க. ஆண்டுக்கு இருமுறை கடகரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இது நிகழுது. அப்போ நண்பகல்ல, அதாவது மத்தியான நேரத்தில் சூரியனின் கதிர்கள் பூமியின் மேற்பரப்பில் செங்குத்தாக விழுது. இதனால் செங்குத்தாக இருக்கும் கட்டடங்கள், மரங்கள், வேற எந்த விதமான பொருட்களானாலும் சரி, மனிதர்களோட நிழல், இது எதுவுமே தரையில் வழக்கம் போல விழாது.
அட்சரேகையின் ப்ளஸ் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மற்றும் மைனஸ் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி புள்ளிகளுக்கு இடையிலான பகுதியில் ஆண்டுக்கு இரண்டு முறை இந்த நிகழ்வு உண்டாகும் அப்படிங்கிறாங்க. இந்த நாட்களில் மத்தியான நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்கு எந்த ஒரு பொருளோட நிழலும் நிழ பொருளும் நிழலோட இருக்காது அப்படின்னு இந்திய வானியல் சங்கத்தின் இணையதளம் விளக்கமாக சொல்லுது. பெங்களூரு பதிமூணு டிகிரி வடக்கு அட்சரேகையில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த அரிய வானியல் நிகழ்வான நிழலில்லா நாள் வந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெங்களூரில் நிகழ்ந்தது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்தில் சமதள பரப்பளவில் ஏதேனும் ஒரு உருளையான பொருளை செங்குத்தாக வைத்து அதன் நிழல் விழவில்லையா என்பதை விழுதா விழலையா அப்படின்னு நீங்களே வீட்டில் இருந்துக்கிட்டே நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னு நீ அந்த வானியல் நிபுணர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருந்தாங்க. அதன்படியே அந்த இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரியாக மதியம் பன்னெண்டு புள்ளி ஒன்று ஏழு முதல் பன்னெண்டு புள்ளி ரெண்டு மூணு வரை அந்த டயத்தில் நிழல் தரையில் விழவில்லை. இந்த அரிய நிகழ்வை பெங்களூரு வாசிகள் தங்கள் வீடுகளிலிருந்தே நேரடியாகவே சோதித்து பார்த்தனர். உயரமான பொருளை செங்குத்தாக வைத்து அதன் பிம்பம் தரையில் விழுகிறதா அப்படின்னும் பார்த்தாங்க. நிழல் சுத்தமாக விழலை. அதே போல் தங்களோட தலைக்கு மேலே செல்ஃபோனை உயர்த்தி பிடிக்கிறாங்க. தங்கள் நிழல் அப்போவும் அந்த தங்களோட நிழலை கண்டறிய பா பார்க்குறாங்க, விழுதா விழலையான்னு பார்க்குறாங்க. அதிலும் நிழல் எதுவும் விழவில்லை. கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏப்ரல் இருபத்தஞ்சு மற்றும் ஆகஸ்ட் பதினெட்டு ஆகிய ரெண்டு நாட்களில் பெங்களூரில் பூஜ்ய நிழல் நாட்கள் அறியப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போலவே இந்திய நகரங்களான சென்னை, மும்பை, புனே போன்ற பகுதிகளிலும் நிழலில்லா நாள் நிகழ்ந்துள்ளது. தமிழகத்தில் ஓசூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வாணியம்பாடி, கடலூர், ஆம்பூர், ஆரணி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மாமல்லபுரம், கேளம்பாக்கம், வேலூர், ஆற்காடு, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர், ஆவடி, சென்னை ஆகிய இடங்களிலும் இந்த நிகழ்வு மதியம் பன்னெண்டு புள்ளி ஒன்று மூன்று, அதாவது பன்னெண்டு மணி பதிமூணு நிமிஷம் அந்த மணி அளவில் இது நிகழ்ந்ததுன்னு செய்திகள் சொல்லுகின்றன. இந்த நிகழ்வு பூமியின் அச்சுடன் தொடர்புடையது, அதாவது ஆக்சிஸ். அப்போது சூரியன் குறிப்பிட்ட அட்சரேகைக்கு நேர் உச்சியில் இருக்கும்போது இந்த அற்புதமான தருணம் ஏற்படும். சுற்றுப்புறங்கள் நிழல்கள் இல்லாத பகுதியாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள்.
இந்திய வான் இயற்பியல் கழகம் வானியல் கல்வியை ஊக்குவிக்க இந்த நிகழ்வை பயன்படுத்துகிறது. பூமிக்கும் சூரியனுக்குமான உறவை இதன் வாயிலாக விளக்கி பிள்ளைங்களுக்கு, பொதுமக்களுக்கு சொல்கிறாங்க. அந்த வகையில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் வானியல் ஆர்வலர்கள் இந்திய வான் இயற்பியல் கழகத்தின், அதாவது Indian Institute of Astrophysics I I A அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறாங்க. இது வந்து பெங்களூரில் கொரமங்கலான்ற இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு இரு க கடந்த இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீங்கள் வ எல்லாரும் வாங்க, வந்து இந்த நிகழ்வை பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டு அதை வந்து காமிச்சிருக்காங்க. அங்கே நிழலில்லாத நேரமான பிற்பகல் பன்னெண்டு புள்ளி ஒன்று ஏழு மணி முதல் பன்னெண்டு புள்ளி ரெண்டு மூணு மணி வரை நேரடி செயல்பாடுகளை மக்கள் கண்டு, மக்களும் சரி பிள்ளைங்களும், காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் அப்படியே பார்த்து அதிசயமாக பார்த்து ரசிச்சிருக்கிறாங்க. என்ன பிள்ளைங்களா, உங்களுக்கு முற்றிலும் ஒரு புதிய செய்தி தானே இது. நான் பெங்களூரில் இப்போ இருக்கிறேன், அதனால் பெங்களூர்லேருந்து போடுறேன். இந்த செய்தியை இன்றைக்கி காலையில் பார்த்துட்டு உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இதை வந்து உங்களுக்கு உங்கள் வழக்கம் போல் சொல்கிறேன். இதை ஃபுல்லாக கேளுங்க, திரும்ப திரும்ப கேளுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட அவங்களையும் பார்க்க சொல்லி கே உங்களுக்கு விளக்கமாக சொல்ல சொல்லுங்கள். இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், வழக்கம் போல் நிறைய பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் பிள்ளைங்களா, சரியா? புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேர்ந்துடும். இது மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் அல்லது கதையோட உங்களை இன்னொரு வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.